Hello guys, welcome back to our channel Nellai couples. நம்ம சேனலில் வந்து வெயிட் லாஸ் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். வெயிட் லாஸ் வீடியோவில் எத்தனை வாட்டி வீடியோ பார்த்தாலும் புதுசாக வரவங்க வந்து உங்களோட வெயிட் லாஸ் டிப்ஸை சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ், அதாவது எங்களை ஹைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கீங்க. என்னோட வெயிட் லாஸ் வீடியோ மற்ற வீடியோ பார்த்தவங்க தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்காதீங்க. ஏன்னா சொன்னதே தான் திரும்ப திரும்ப சொல்ல போகிறேன். அண்ட் வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. புதுசாக நிறையா பேர் வந்து வெயிட் லாஸ்க்கு ஹைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ.
வெயிட் லாஸ்க்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து ஃபாலோ பண்ணக்கூடியது மைண்டை வந்து செட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஒரு 3 or 4 மந்த்ல உங்களுக்கு என்ன ஃபங்க்ஷன் இருக்கோ அந்த ஃபங்க்ஷனை செட் பண்ணிக்கோங்க மனசுக்குள்ள. இந்த ஃபங்க்ஷன் போகும்போது நம்ம ஒரு 10 kg இல்லைன்னா 15 kg இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1 வீக்குக்கு 1 kg தான் நார்மல். நமக்கு வந்து ஒரு வேளை வாட்டர் ரெடியூஸ் ஆகுறது இல்லைன்னா ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் நம்ம ரொம்ப வேலை செய்யறது இந்த மாதிரி நிறைய நம்ம பண்ணும்போது வேணா எக்ஸ்ட்ரா ஏதாவது 1 kg இல்லைன்னா ½ kg கூட வந்து பேர்ன் ஆகலாம். ஆனால் 1 வீக்குக்கு 1 kg மட்டும் தான் நார்மல். அதுவே நமக்கு 1 மந்த்துக்கு 4 kg வந்து ரெடியூஸ் ஆகிரும். அதனால பிரச்சனையே இல்லை. வெயிட் வந்து கம்மியாகிறதுக்கு கேலரியை தான் நம்ம வந்து கம்மியாக சாப்பிடணும், இல்லைன்னா கேலரி அதிகமாக எரிக்கணும். ரெண்டுல ஏதாவது ஒன்று பண்ணணும். நிறைய பேர் சொல்றீங்க நான் பசி தாங்கிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க பசியே தாங்க வேண்டாம். எனக்கெல்லாம் வெயிட் லாஸ் டைம் தான் நான் வந்து நல்லா சாப்பிட்டு பசியே இல்லாம இருந்தேன். பசிக்காத சாப்பாடை சாப்பிட்டாலே உங்களுக்கு போதும். அது இல்லாம நீங்க வந்து கொஞ்சமா சாப்பிட்றேன் கொஞ்சமா சாப்பிட்றேங்க பேர்ல நீங்க வந்து உங்க உடம்ப பெருசாக்கிட்டே போகாதீங்க. அதாவது கொஞ்சமா சாப்பிடணும்னு அர்த்தம் கிடையாது. வெயிட் லாஸ் பண்ணணும்னா கம்மி கேலரியில உள்ள ஃபுட் அதிகமா எடுத்துக்கணும். அப்பதான் நமக்கு ஈஸியா வெயிட் லாஸ் ஆகும். நான் வந்து ஒரு 1 தோசை தான் சாப்பிட்றேன், ஆனா எனக்கு வந்து வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க வந்து அந்த 1 தோசை கூட கொஞ்சோண்டு சாம்பார், கொஞ்சோண்டு இல்லை நிறைய சாம்பார், அதுக்கப்புறம் எக்கு அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நீங்க எடுத்து சாப்பிட்டீங்கன்னா ப்ரோட்டீன் உங்களுக்கு சேர சேர தான் வெயிட் லாஸ் ஆகும். நீங்க அதுவும் இல்லாம வெறும் கார்போஹைட்ரேட்டோ இல்லைன்னா இந்த மாதிரி ஐட்டம் மட்டும் கொஞ்சமா சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் ஒரு லட்டு கொஞ்சம் ஒரே ஒரு லட்டு தான் நான் சாப்பிட்டேன் அப்படிலாம் சொன்னீங்கன்னா ஒரு லட்டுலேயே ஏறக்குறைய நிறைய கேலரி இருக்கும், 200-300 கேலரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அதை சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம வந்து ஒரு பப்பாளி பழம் ஜஸ்ட் 100 கேலரி ஓரளவுக்கு கம்மியா ஓரளவு இவ்வளோதானே இருக்குன்னா 100 கேலரி அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பழம் சாப்பிட்டா நமக்கு வயிறு ஃபில் ஆகிரும். அதை விட்டுட்டு நம்ம இத்தினோண்டு லட்டு வந்து 300 கேலரிக்கு சாப்பிட்டுட்டு நான் கொஞ்சமாக சாப்பிட்டேன் ஆனா எனக்கு வெயிட் லாஸ் ஆகலை அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா ஆகாது. வெயிட் லாஸ் ஆகணும்னா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து கேலரி ஒவ்வொன்றுலையும் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது வந்து பெரிய மலையெல்லாம் கிடையாது, நம்ம வந்து கூகுள்ல சர்ச் பண்ணியே தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனாலும் ஓரளவுக்கு காய்கறி பழம் இதுல எல்லாத்துலயுமே கேலரி கம்மியா தான் இருக்கு. எந்த பழம் நல்லா தித்திப்பா இனிப்பா இருக்கோ அதுல கேலரி அதிகமா இருக்கும்.
நான் வந்து வெயிட் லாஸ்ல வந்து எந்த பழத்தையோ எந்த காய்கறியோ இது வந்து ரொம்ப கேலரி இருக்கு அப்படின்னு ஒதுக்கவே இல்லை. எடுக்கும் போதே நம்ம வந்து அதோட அளவை வந்து கம்மியாக ஓரளவுக்கு, இப்போ கேலரி கம்மியான ஃப்ரூட்டை வந்து நம்ம அதிகமாக எடுத்துட்டு கேலரி வந்து அதிகமாக இருக்கிற ஃப்ரூட்டையோ, ஃப்ரூட்லாம் மேக்ஸிமம் எடுக்கலாம். அதோட குவான்டிட்டி இப்போ மாம்பழம் இருக்கு, ஒரு 10 மாம்பழம் இருக்குது போட்டு அதில் ஒரு 2 3 சாப்பிட்டோம்னா நமக்கு கேலரி அது அதிகமாகாது. 1 மாம்பழம் சாப்பிட்டோம்னா நமக்கு அதோட கேலரி கம்மியாக தான் இருக்கும், பிரச்சனை இல்லை. மாம்பழம் சாப்பிடவே கூடாது அப்படி கிடையாது. நம்ம என்ன சாப்பிட்டாலும் ஒரு அளவு அப்படிங்கிறதையும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். இன்னொன்று வந்து கேலரி அதிகமான ஃபுட் எடுக்கவே எடுக்காதீங்க. ப்ராசஸ் ஃபுட்டு, இந்த லேஸ் ஐட்டம் இதெல்லாம் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு 2 டைம் ஒரு மார்னிங் ஈவினிங் கூட சாப்பிட்டாம மதியம் மட்டும் சாப்பிட்டு கஷ்டப்பட்டு வச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் அது ஒரு 2 லேசா 3 லேசா நீங்கள் சாப்பிடும்போது அது ஏதாவது ஒரு இதில் ஈக்குவல் ஆகி உங்களுக்கு வெயிட் வந்து கம்மியாக விடாம ஆக்கிரும். ஸோ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கேலரி கம்மியான ஃபுட்டை எடுத்துக்கோங்க, நிறையவே எடுத்துக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கு, அதான் அந்த சுகர் பொட்டேட்டோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க. அதெல்லாம் சூப்பர் ஃபுட், எங்கே கிடைச்சாலும் வாங்கி அதெல்லாம் எடுத்து மார்னிங் அவிச்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் ரவை சாப்பிடலாம். ரவையுமே நம்ம ஒரு அளவாக எடுத்துக்கிட்டோம்னா சாப்பிடலாம். நம்ம வந்து ஃபுட்டை எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிற விதத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கணும். நாங்களாம் ரவெல்லாம் எடுத்தோம்னா ரவை வச்சு நிறைய ஒரு 2 வாட்டி 3 வாட்டி சீனி அள்ளி போட்டு அப்படிதான் முன்னாடி சாப்பிடுவேன். அதனாலதான் நான் குண்டா இருந்தேன். ஆனா இப்போ வந்து ரவை எடுத்துக்கிட்டேன்னா ரவையில வந்து கூட ஒரு மிளகா வெட்டி போட்டுப்பேன், கூட கொஞ்சம் உப்பு போட்டுப்பேன். அப்போ அதுவே எனக்கு கொஞ்சம் ஒரு உரைப்போ உப்போ சேர்ந்த ஒரு ஃபீல் தரும். ஸோ வந்து சீனி எடுத்துக்க மாட்டேன், அதை வச்சு அப்படியே சாப்பிட்ருவேன். அப்போ அதோட அளவும் வந்து ரவைங்கும்போது ரவையில வந்து புரோட்டீன் சத்து நிறையா இருக்கு. இப்போ அதோட அளவை வந்து ஓரளவுக்கு கொஞ்சமா சுருக்குனாலே போதும். நம்ம அதுக்குன்ட்டு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இவ்வளோண்டு சாப்பிட்டோம் அப்படின்லாம் சாப்பிட்டா நமக்கே வெறுப்பாயிடும். ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா லெஸ் பண்ணோம்னா நமக்கே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் புரோட்டீன் ரிச் ஃபுட் சாப்பிட்டா பசிக்காது. நீங்க நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, எனக்கு பசிக்கு பசி தாங்கி இருக்க முடியல அப்படின்னு சொல்றீங்க. புரோட்டீன் சாப்பிட்டா பசிக்கவே பசிக்காது. இப்போ வந்து புரோட்டீனே எடுக்காம ஈஸியா செரிமானம் ஆகக்கூடிய சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு எனக்கு பசிக்குது பசிக்குது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா பசிக்கதான் செய்யும். பசிக்க கூடாதுன்னா புரோட்டீன் அதிகமா உள்ள சாப்பாடு எடுத்தாதான் உங்களுக்கு பசிக்காது. நானுமே பசியே தாங்கிட மாட்டேன். சாப்பிட்டு முடிச்ச உடனே நேரா கிச்சனுக்கு தான் ஓடுவேன். கொஞ்ச நேரத்துல அது இருக்கா இது இருக்கான்னு உருட்டிக்கிட்டே திரிவேன். ஆனா புரோட்டீன் ஃபுட் எடுத்ததுக்கு அப்புறமா அந்த ஒரு மைண்ட் திங்கிங்கே இல்லை, எனக்கே ஆச்சரியமா தான் இருந்தது. அந்த எதை பார்த்தாலுமே சரி இப்பதானே சாப்பிட்டோம், அது எதுக்கு கொஞ்சம் கழிச்சு சாப்பிட்டுக்கலாம் அந்த மாதிரி இருக்கும். காலையில நீங்க ஒரு 4 தோசை வித் சட்னி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா பசிக்கும். இதுவே 2 தோசை சாம்பார் ஒரு எக்கு எடுத்துக்கோங்க, பசிக்கவே பசிக்காதப்போ நம்ம இடப்பட்ட டைம்ல வந்து எதுவுமே சாப்பிட மாட்டோம். அதாவது அந்த ஸ்நாக்ஸ் சமோசாவோ ஒரு சாக்லேட்டோ எந்த விதமான தேவையில்லாத ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிடவே மாட்டோம். அப்போ வந்து நமக்கு ஈஸியாகவே வெயிட் வந்து லாஸ் ஆகிரும். அதை விட்டுட்டு நம்ம வந்து 2 தோசை எடுத்துட்டு சட்னி எடுத்துட்டு எனக்கு அது நான் வெயிட் லாஸே ஆகலை, பசிக்குது பசிக்கிறதுனால கொஞ்சோண்டு ஒரு அரை பப்ஸ் மட்டும் எடுத்தேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் அந்த அரை பப்ஸ் சாப்பிட்டதுக்கு கூட 4 தோசையே சாப்பிட்ருக்கலாம். ஏன்னா தோசை கேலரியை விட பப்ஸோட கேலரி ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ வந்து கேலரி பார்த்து சாப்பிடுங்க. ப்ராசஸ் ஃபுட் ஐட்டத்தை அப்படியே கொஞ்சம் வந்து தவிர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்வீட் ஐட்டம் ஒன்றுமே நினைக்காதீங்க. இந்த 4 மந்த்தோ ஒரு 3 மந்த்து இல்லைன்னா ஒரு உங்களுக்கு மொத்தம் 5 kg 10 kg தான் கம்மி பண்ணணும். ஒரு 2 மாதம், இந்த 2 மாதம் மட்டும் சுகர் நம்ம இந்த 2 மாதம் தானே எடுக்க மாட்டோம் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. ஓரளவுக்கு ரொம்ப எடுத்துக்காதீங்க. எப்போவாவது ஆசை வந்துச்சுன்னா மட்டும் ஒரு ஐஸ்கிரீம் வந்து எப்பவுமே சாப்பிடக்கூடிய ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் பசங்க சாப்பிடும்போது ஒரு சின்ன குட்டியோண்டு பீஸ் மட்டும் எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. லைட்டாக டேஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி லைட்டாக டேஸ்ட் பண்ணி அப்படியே கொஞ்சம் அதோட கேலரி உங்களுக்கே தோணணும், பரவாயில்ல நம்ம அன்னைக்கு இவ்வளோ கேலரி கம்மியாக சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. மதியம் சாப்பிடும் போதும் சோறை மட்டுமே அதிகமாக வச்சுட்டு குழம்பு, அப்பளம், வடகம் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அதிகமாக வந்து வெயிட் அதிகமாக தான் ஆகிட்டு இருக்கும். அதை விட்டுட்டு குழம்பு உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சத்தான பொருள் எடுத்தாலே வெயிட் லாஸ் ஈஸியாக ஆகிரும். நம்ம வந்து சத்து இல்லாம நம்மளோட உடம்பு வந்து அப்படியே ஊதி போய் இருக்குது. ஏன்னா தெரியும் நமக்கே, நமக்கு உடம்பு நல்லா பல்கா இருக்கும். ஆனா நமக்கு வந்து ஒரு இடத்துக்கு கூட நடந்து போக முடியாது, ரொம்ப மூச்சு வாங்க, இல்லைன்னா ஏதாவது வேலை செய்யனாலும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா வந்து ஈக்கு மாதிரி இருக்கவங்க அங்கங்க சில்லு சில்லுன்னு ஓடிட்டு டக்குன்னு எல்லா வேலையுமே பார்த்துட்டு ஈஸியா முடிச்சிருவாங்க. வேலை பார்க்கறது வேற, வேலை பார்க்கறது வந்து மைண்டை வச்சுதான், நான் அதை சொல்லலை. மற்றபடிக்கு ஓடிட்டு வாங்கிட்டு திரிஞ்சாலும் அவங்களுக்கு எதுவுமே ஆகாது. நமக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தாலே தலை வலிக்கும், இல்லைன்னா அங்கே படுப்போம் இங்கே படுப்போம், அந்த மாதிரி வெயிட்டா இருக்கவங்களுக்கு தோணும். அதுக்கு காரணம் வந்து நம்ம கரெக்டான ஃபுட் எடுக்கல, நமக்கு அந்த சத்து இல்லைங்கிறது மட்டும்தான் காரணம். உங்க உடம்புக்கு சத்து அதிகமாக கொடுத்தாலே உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிரும். ஸோ வந்து டெய்லி வந்து முட்டை, மீன், இறைச்சி, நீங்க வந்து ஒருவேளை வெஜ்ஜா இருந்தா கொண்டக்கடலை, பயிறு இந்த மாதிரி ஐட்டம் நிறைய சாப்பிடுங்க. ஆனா கொண்டக்கடலைலாம் சாப்பிடும்போது ஒரு கையளவு இந்த அளவுக்கு சாப்பிட்டாலே உங்களுக்கு பசிக்காது. நிறைய அப்படின்னு வச்சு சாப்பிடாம ஓரளவுக்கு இவ்வளவுக்கு சாப்பிடுங்க. கொண்டக்கடலாம் அவ்வளவுதான் நம்மளால சாப்பிடவும். கொஞ்சமா சாப்பிட்டே பசிக்குது பசிக்குதுன்னா கொஞ்சமா சாப்பிட்டா பசிக்குதாங்க செய்யும். குவாலிட்டி ஃபுட் சாப்பிட்டா மட்டும்தான் பசி எடுக்காது. அதனால புரோட்டீன் நிறைய சாப்பிடுங்க. தயவுசெய்து வீடியோ ஆல்ரெடி பார்த்துருந்தாய்க்கு வந்து தயவுசெய்து ஆல்ரெடி என்னோட வீடியோ நீங்க பார்த்துருந்தீங்கன்னா நீங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா திரும்ப திரும்ப அதே தான் சொல்றேன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல திட்டுவீங்க. நான் வந்து இதான் புதுசா பாக்குறவங்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன்.
அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணோம்னா கண்டிப்பா உங்ககிட்ட வந்து பணம் இருந்தே தான் ஆகணும். பணம் இருந்தால் தான் நம்ம வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஒருத்தவங்க கூட சொல்லியிருப்பாங்க, வெயிட் லாஸ்க்கு வந்து நான் என்னோட கோல்டு வளையல் 2 வளையலே வித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் யாரோட இன்டர்வியூ பார்த்தேன். அந்த மாதிரி கண்டிப்பா பணம் தேவை. ஆனா அந்த அளவுக்கு தேவை கிடையாது. ஒரு வீக்குக்கு ஒரு 200-300 ரூபாய்க்காவது உங்களுக்காக நீங்க வாங்கணும். அதாவது பப்பாளி பழம் வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் தர்பூசணி கிடைச்சா தர்பூசணி வாங்கிக்கோங்க, கொய்யாப்பழம் கிடைச்சுன்னா கொய்யாப்பழம் வாங்கிக்கோங்க. நம்ம பசியை கட்டுப்படுத்தக்கூடிய ஐட்டம், அப்புறம் பொரிக்கடலை இதெல்லாம் வாங்கிக்கோங்க. அப்புறம் சன்னா, அந்த கொண்டைக்கடலை அந்த மாதிரி ஐட்டங்களும் வாங்கி வச்சுக்கோங்க. அது முக்கியமா வந்து இந்த மாதிரி ஐட்டம் வாங்குறது உங்களுக்கே தெரியும். நீங்க வந்து ப்ராசஸ் ஃபுட்டு அவாய்ட் பண்ணாலே ஓரளவுக்கு நமக்கு வந்து பட்ஜெட் வந்து நிறைய பைசா மிச்சம் தான் இருக்கும். அதை பிடிச்சி இங்க போட்டுடலாம். அதுக்கிட்ட பணம் இருந்தா, நான் சும்மா தான் சொன்னேன் பணம் இருந்தால் தான் வெயிட் லாஸ் பண்ண முடியும்ட்டு, அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம அந்த ப்ராசஸ் ஃபுட்டுக்கு செலவழிக்கிறத அப்படியே மாற்றி ஒரு பழம் வாங்குறதுலையும், அப்புறம் மலை நெல்லிக்காய் வந்து நல்லா ஜூஸ் வச்சு குடிச்சோன்னாக்கி நமக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகாது அண்ட் நல்லா சத்தா இருக்கும். ஸோ அது கிடைச்சதுன்னா அது வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி அன்னாச்சி பழம், பழ ஐட்டங்கள் அந்த மாதிரி வாங்கி போட்டுக்கோங்க. மேக்சிமம் ஈவினிங் வந்து சாப்பாடு ஒரு ஃப்ரூட்டா எடுத்தா ரொம்பவே ஈஸியா வெயிட் லாஸ் ஆகும். அப்படி உங்களால முடியலை, எனக்கு பசிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கொண்டக்கடலை, பயிறு அந்த வகைகள் எடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு பசிக்காது. ஸோ அந்த மாதிரி எடுத்தாலும் என்னை பொறுத்த வரையில நான் இப்போ ஒரு 15 நாள் வெயிட் லாஸ்னா நான் டெய்லி வெயிட் செக் பண்ணிட்டே இருப்பேன். எனக்கு எப்படின்னா நான் நைட்டு வந்து என்னைக்காவது ஒரு நாள் நான் லேட் நைட்டு சாப்பிட்டனாலே மறுநாள் ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ கூடிரும். இதுவே நைட்டு நான் வந்து ஒரு நாள் சாப்பிட மறந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், 1/2 கிலோ 3/4 கிலோ கம்மியாகிக்கிறோம் டக்குன்னு. அதனால அதுக்கு நான் நைட் சாப்பிடாம இருக்க சொல்லல. நைட்டு வந்து கொஞ்சம் முன்னக்கூட்டி சாப்பிட்ருங்க. ஒரு 5 மணி 6 மணிக்கு சாப்பிட்ருங்க. ஃப்ரூட்ஸ் ஏதாவது எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்து உங்களுக்கு பசிக்காம இருக்கணும்னா நீங்க மதியம் நல்லா சாப்பாடு சாப்பிட்ருக்கணும். அதாவது சோறு, நிறைய காய்கறி, அதுக்கப்புறம் முட்டை, மீன், இறைச்சோ, ஏதோ ஒரு பயிரோ, பருப்பு குழம்போ, சாம்பாரோ, நிறைய காய்கறி போட்டு அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக பசியை கட்டுப்படுத்த முடியும். ஒரு 2 or 3 days தான் உங்களுக்கு பசிக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கே பழகிரும். பழகுறதுல அதுக்கப்புறம் ரொம்ப என்ன சொல்ல உங்களுக்கே வயிறெல்லாம் ஃப்ரீயா இருக்கும். நீங்க நைட்டு வந்து நேரத்தை சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பா மறுநாள் பார்க்கும்போதே உங்களுக்கு உடம்பு ஒரு ஃப்ரீயா இருந்த மாதிரி இருக்கும். நம்ம உடம்புக்கு தேவையில்லாத ஒரு இதே வந்து அந்த நைட் சாப்பாடு தான். நைட்டு சாப்பாடை மட்டும் நம்ம முன்னக்கூட்டி சாப்பிட்டோம்னாலே ஈஸியா வெயிட் லாஸ் ஆகும். அண்ட் வந்து எக்ஸசைஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எக்ஸசைஸ் வந்து ஓரளவுக்கு குட்டி குட்டியா பண்ண ஆரம்பிச்சு பண்ணுங்க. முதல்லயே நிறைய எக்ஸசைஸ் பண்ணா நமக்கு உடம்புல பிடிச்சுக்கும், முதுகுல பிடிச்சுக்கும், வலிக்கும். நம்ம உடனே என்ன நினைப்போம், முதுகுல பிடிச்சோன்னா வாயு பிடிச்சிட்டு, நான் முட்டை சாப்பிட்டேன், காய்கறி இந்த முட்டை சாப்பிட்டேன், பருப்பு சாப்பிட்டேன், அதனாலதான் எனக்கு முதுகுல பிடிச்சிக்கிட்டு அப்படின்னு நினைச்சிட்டு வெயிட் லாஸை விட்டுருவோம். ஸோ வந்து அது அதனால வராது. நம்ம எக்ஸசைஸ் பண்றதும் போது நமக்கு எப்படியோ 2-3 நாள் உடம்பு செட் ஆகுறதுக்காக வலிக்கும். அதை தான் நம்ம வந்து வாயப்படின்னு எடுத்துக்கிட்டு அப்படியே அந்த டயட்டே விட்டுருவோம். ஸோ வந்து ஒரு 5-6 நாள் கழிச்சு மெதுவாகவே நீங்கள் எக்ஸசைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாகவே ஸ்டார்ட் பண்ணுங்க.
வாக்கிங்கே பெஸ்ட் எக்ஸசைஸ் தான். நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்பாங்க, கொஞ்சமாக நீங்க சாப்பாடுலாம் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கொஞ்சமா சாப்பிட்ட ஃபீலே இருக்காது. Because வந்து நம்ம இலையில இன்னைக்கு கூட நான் வந்து ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தேன். இலையில வந்து காய்கறி கூட்டு வைக்கும்போது கூட கொஞ்சம் வை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பிகிட்ட கேட்டோன்னா எல்லாமே டியூஷன் பசங்க கூட கொஞ்சம் கூட கொஞ்சம் வச்சாங்க. ஸோ வந்து அந்த காய்கறிலாம் எடுத்து சாப்பிட்டு அடுத்து சோறு வந்து இறங்கவே இல்லை சத்தியமா. அந்த ஏன்னா அதுவே வந்து நமக்கு நிறைய சத்து உள்ள பொருள் நம்ம சாப்பிடும்போது அடுத்து வந்து சோறு இறங்கவே இறங்க. எப்போ நீங்க வந்து சாப்பிட்டாலும் உங்க தட்டுல இருக்க புரோட்டீனையும் காய்கறியையும் ஃபர்ஸ்ட் எடுத்து சாப்பிடுங்க. புரோட்டீன் என்னென்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். வேற அது வேற புரோட்டீன் புரோட்டீன்ட்டு சொல்லிட்டு இருக்கீங்க, புரியலன்னு சொல்லிடக்கூடாது. மீன், இறைச்சி, முட்டை, காய்கறி, மீட் வகைகள் எல்லாமே தான். ஆனால் சிகப்பிறைச்சி வந்து இன்னும் அதிகமாக கொழுப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுவுமே அளவா எடுத்துக்கிட்டா பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் பயிறு வகைகள், அதுக்கப்புறம் நட்ஸ்லயும் நிறைய இருக்கு. ஆனா நட்ஸ் வந்து நம்ம அளவு தெரியாம நிறைய எடுத்துட்டோம்னா அதனாலேயே வெயிட் போட சான்ஸ் இருக்கு. அதனால இந்த முந்திரி, பாதாம் அதெல்லாம் வேணா ஒரு 5ஓ 6ஓ ஒரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேணா எடுத்துக்கோங்க, நிறைய எடுத்துக்காதீங்க. அண்ட் வந்து எப்பவுமே தட்டில் வந்து ப்ரோட்டீன் ஃபுல்லாக சாப்பிட்ருங்க. ப்ரோட்டீன் சாப்பிட்டுட்டு காய்கறி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பாட்லேயோ கார்போஹைட்ரேட்ல கையை வைங்க, ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும். சாப்பாடு தான் 80% வெயிட் லாஸ். நானுமே எத்தனை 9th படிக்கும்போது வந்து குண்டா இருந்தேன். நானும் பல விதமாக ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரு இதுலையுமே எனக்கு வந்து அந்த வெயிட் லாஸ் பண்ணதுக்குள்ள ரிசல்ட்டே எனக்கு சுத்தமாக கிடைக்கல. ஆனால் வந்து நான் வந்து சாப்பாடுல என்னைக்கு கண்ட்ரோல் கொண்டு வந்து ப்ரோட்டீன் அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சோன்னா எனக்கு பசிக்கவே இல்லை. என்னால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது. ப்ரோட்டீன் சாப்பிட்டதுனால மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது. நீங்க ப்ரோட்டீன் சாப்பிடாம எனக்கு பசிக்குது, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, சமோசா பார்த்தோன்னே நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா நீங்க ப்ரோட்டீன் சாப்பிடலன்னு தான் அர்த்தம். ஸோ வந்து ஒரு நாளைக்கு 2 முட்டையாவது உங்களால முடிஞ்ச அளவுக்கு, உங்களால காய்கறி கூட்டு வைக்க முடியலனாலும் ஒரு 2 முட்டையோ 3 முட்டையோ எடுத்து அவிய போட்டுருங்க. ஒயிட் அந்த 2 முட்டை ஃபுல் முட்டை சாப்பிடலாம். எல்லோ கரு ஒயிட் கரு எல்லாமே சாப்பிடலாம். அதுக்கப்புறம் ஒயிட் கரு வந்து எத்தனை வேணா சாப்பிடலாம். ஏன்னா ஒரு ஒயிட் கருல 17 கேலரியை நம்ம தான் உண்டு. அப்போ 17 கேலரிங்கச்சுல நம்ம அது 10 சாப்பிட்டாதான் 170 கேலரி வரும். ஆனால் 10 சாப்பிட்டோம்னா ப்ரோட்டீனா நிறைய கிடைக்கும். அண்ட் வந்து நமக்கு வந்து உடம்பு ஆரோக்கியமா இருக்கு. அதுக்குன்னு 10 முட்டை டெய்லி சாப்பிடணும்னு சொல்லலை. முடிஞ்சா ஒயிட் கரு கிடைச்சதுன்னா எவ்வளோ நாளும் சாப்பிடுங்க. ஆனா மீன்லயே நிறைய ப்ரோட்டீன் இருக்கு, மீனும் நிறைய சாப்பிடுங்க. எதையுமே பொரிச்சு சாப்பிடாதீங்க. நல்ல பொருளை நம்ம வந்து நானும் மீனும் சாப்பிட்றேன், ஆனா குறையவே இல்லைன்னா நம்ம ஒண்ணு பொரிச்சு சாப்பிட்ருப்போம், இல்லைன்னா எண்ணெயில ஏதாவது ஒண்ணு பண்ணி சாப்பிட்ருப்போம். ஆனா நீங்க வந்து குழம்பு மாதிரி வச்சு எண்ணெயை ஆயில எவ்வளோ எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணுங்க. அண்ட் சீனியை வந்து இந்த ஒரு 2 மாசமோ 3 மாசமோ ஃபுல்லா அவாய்ட் பண்ணுங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ஸ்பெஷல் டேயோ, உங்களுக்கு இப்போ ஒரு கல்யாண நாள் வருது, பிறந்த நாள் வருது, அன்னைக்கு நீங்க சாப்பிட்டுக்கோங்க. அன்னைக்குமே நீங்க முன்னாடி ஒரு 2 ஐஸ், ஒரு பெரிய ஐஸ் கியூப் இந்த பெருசா சாப்பிட்றவங்களா இருந்தா அதுல கொஞ்சம் பாதி காவாசி அப்படி கொஞ்சம் கம்மி பண்ணி உங்களை நீங்க அந்த அளவுக்கு கொஞ்சோண்டு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கே வந்து உங்க செல்ஃபை பார்க்கும்போது பரவாயில்ல, நான் இதை கண்ட்ரோல் பண்ணிட்டேன், இவ்வளோண்டு தான் சாப்பிட்டேன், இல்லைன்னா ஒரு மூணு ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலே எனக்கு பசிக்கும், நான் கொஞ்சோண்டு தான் சாப்பிட்டேன், இல்லைன்னா நான் இது 2 சமோசா சாப்பிடுவேன் எப்பவும், ஒரு அரை சமோசாலே நான் நிப்பாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்ற உங்களை நீங்களே பெருமையா நினைக்கிற அளவுக்கு அந்த மாதிரி அதெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. அதுக்குன்ட்டு அதெல்லாம் சாப்பிடவே கூடாதுன்னு சொல்ல, நம்ம சாப்பிட்ற எல்லா ஐட்டமே சாப்பிடலாம். காலையில தோசை சாப்பிட்றவங்களா இருந்தா 2 தோசை ஒரு முட்டை எடுத்துக்கோங்க, சாம்பார் எடுத்துக்கோங்க, சட்னி அவாய்ட் பண்ணுங்க. சட்னி வந்து ஃபுல்லா அவாய்ட் பண்ணணும்னு அர்த்தம் கிடையாது. நீங்க வெயிட் லாஸ் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஏன் எதுக்காக சட்னி அவாய்ட் பண்ண சொல்றேன்னா, சட்னியும் ஃபேட்டு, தோசையும் ஃபேட்டு, இட்லி இப்போ எடுத்தீங்கன்னாலும் இட்லியும் சட்னியும் ஃபேட்டு. அப்போ நமக்கு வந்து உடம்பும் ஃபேட்டாக தான் ஆகும். அதை விட்டுட்டு நீங்க வந்து இட்லிக்கு சாம்பார் எடுத்துக்கிட்டீங்கன்னா சாம்பார்ல ப்ரோட்டீன் இருக்கு, காய்கறி இருக்கு, அப்போ நமக்கு வெயிட் வந்து ஈஸியாவே கம்மியாகும். அதை விட்டுட்டு நம்ம சாப்பிட்றத விட்டுட்டு ஓட்ஸ் எடுத்தேன், நான் இதை எடுத்தேன் அதை எடுத்தேன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கை வெறுத்து போகும். 4 நாள் சாப்பிட்டீங்க சரி இது என்னப்பா வெயிட் லாஸா இருக்கு அப்படின்ட்டு தோணிடும். ஆனா இட்லிக்கு சாம்பார் எடுக்கிறது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அதுவும் சாம்பார்லாம் நம்ம ஆட்கள்லாம் ஒரு நாள் வச்சா 2-3 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணிப்போம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறது கெடுதல் தான், இருந்தாலும் ப்ரோட்டீன் கிடைக்கும், அது வரைக்கும் ஓகே. அதுக்கப்புறம் மதியம் சாப்பிடும்போது எக்கு கண்டிப்பா எடுத்துக்கோங்க. காய்கறி எல்லாம் கூட்டு வச்சு வைக்க மாச்சலா இருந்தனாலும் கொஞ்சம் கடகடன்ட்டு ஏதாவது ஒரு கட்டர் வாங்கி வச்சுக்கோங்க. கட் பண்ணிட்டு கடகடன் போட்டு எண்ணெயில வதக்கி லைட்டா எண்ணெய் ஊற்றி வதக்கி ஒரு முட்டையோ 2 முட்டையோ அதில் போட்டு அப்படியே அதை நான் தட்டு நிறச்சி வச்சுட்டு கொஞ்சோண்டு சாப்பாடு வைங்க, பசிக்காது. கொஞ்சோண்டு சாப்பாடை மட்டும் சாப்பிட்டா பசிக்க தான் செய்யும். ஆனா கொஞ்சோண்டு சாப்பாடு நிறைய கூட்டு முட்டைலாம் வச்சு சாப்பிடும்போது பசிக்காது. ஏன்னா புரோட்டீன் வந்துடும், காய்கறி வந்துடும், பசிக்காது. இதுதான் மேட்டர். பசியை கட்டுப்படுத்த ஒரே வழி இதுதான். நானுமே பசியை கட்டுப்படுத்த முடியாம முன்னாடிலாம் நிறைய வேஸ் ட்ரை பண்ணியிருக்கேன். வாக்கிங் போவேன், வெளியெல்லாம் இவங்க கூட ஒரு 5 மணிக்கு போயிட்டு 6:30 வரை வாக்கிங் போயிட்டு வருவேன். அது பண்ணுவேன் இது பண்ணுவேன். ஆனால் வெயிட் வந்து எனக்கு கம்மி அந்த அளவுக்குன்ட்டு கம்மியாகல. ஆனா ஃபுட் வச்சு பண்ணும்போது கட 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 கடன்னு சர சரன்னு இறங்குச்சு. அதே மாதிரி கொஞ்சம் வாக்கிங், அப்புறம் எப்போவாது உங்களால முடிஞ்சா டான்ஸ் பண்ணுங்க. டான்ஸ் வந்து பெர்ஃபெக்டா நிறைய கலரிஸ் உங்களுக்கு பேன் பண்ணும். அதை விட்டுட்டு சும்மா குட்டி குட்டி எக்ஸசைஸ் பண்ணா வந்து மொத்தத்துல நீங்க இன்னைக்கு வாக்கிங் போயிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 1 hour 2 hour walking போயிட்டு வந்து ஒரு சமோசாவோ 2 சமோசாவோ சாப்பிட்டா அதோட வேல்யூஷனே இல்லை. எக்ஸ்ட்ரா தான் கேலரி உங்களுக்கு ஏறி நீங்க வந்து வெயிட் போட தான் சான்ஸ் இருக்கு. அதை விட அந்த 2 சமோசாவை சாப்பிடாம நீங்க வாக்கிங்கே போகாம இருந்தாலும் உங்களுக்கு வெயிட் வந்து கம்மியாகும். ஸோ அதுதான் கான்செப்ட். ஸோ வந்து சாப்பாடுல மட்டும் கண்ட்ரோலை கொண்டு வாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 1500 கேலரிக்குள்ள ஓரளவுக்கு சாப்பிடுங்க. ஓரளவுக்கு வந்து புரோட்டீன் நிறைய எடுத்துக்கோங்க. எனக்கெல்லாம் வெயிட் லாஸ்ல நான் கண் கூட பார்த்தது மீன், இறைச்சி, முட்டை, இந்த கடலை, பயிர் இதெல்லாம் சாப்பிடும்போது சரி சரி மற்ற நாளை விட இது சாப்பிடும்போது நல்லா குறையும். எப்பவாவது வந்து வாங்கி போடாம இல்லைன்னா ஏதாவது பண்ணாம சும்மா வீட்டுல இருக்கிறத வச்சு சமாளிப்போன்னு சொல்ற டைம் சாப்பிட்ருக்கவே மாட்டோம், அந்த அளவுக்கு சாப்பிட்ருக்க மாட்டோம், வெயிட்டும் கம்மியாகி இருக்கவே செய்யாது. ஆனால் இந்த மீன் இறைச்சி முட்டைலாம் நிறைய சாப்பிடும்போது நிறைய கம்மியாச்சுது. ஸோ வந்து அந்த மாதிரி சாப்பிடுங்க. ஒரு தட்டில் நிறைய இறைச்சி வச்சுட்டு கொஞ்சோண்டு சாதம் வச்சு சாப்பிடுங்க. வயிறு இறைச்ச சாப்பிட்ட உடனே ஃபில் ஆகிரும். ஸோ வந்து பசிக்கவே பசிக்காது. இதை ட்ரை பண்ணுங்க பசிக்குதுன்னு சொல்கிறவங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தனால கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேக்சிமம் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்லேயே நல்ல சாப்பாடை எடுத்து சாப்பிடுங்க. அதை விட்டுட்டு அது இதுன்னு வேஸ்டா வேற மாதிரி வாங்கி சாப்பிடாதீங்க, வாழ்க்கை வெறுத்து போயிடும். ஸோ சாதம் சாப்பிட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி குழம்பு வைக்கும்போது குழம்புல வந்து புரோட்டீன் இருக்கிற மாதிரி பாருங்க. அப்படி இல்லையா ஒரு கூட்டு மூலமா அந்த புரோட்டீன் எடுக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு தட்டு நம்ம தட்டை பார்க்கும்போது நமக்கும் நம்ம பசங்களுக்கும் நம்ம ஹஸ்பண்டோ இல்லைன்னா நம்ம பேரண்ட்ஸ் யாரா இருந்தாலும் அவங்களுக்கும் வந்து நம்ம இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு தட்டுல இருக்கும்போது சரிவிகித உணவு இருக்கான்னு பாருங்க. சாப்பாடு கூட்டு வந்து புரோட்டீனா இருக்கணும். தட்டுல எப்பவுமே காய்கறி, புரோட்டீன், சாப்பாடு, அதாவது கார்போஹைட்ரேட் இது எல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சோறோட அளவை கம்மியாக்கிக்கோங்க, புரோட்டீன் அளவும் கூட்டு அளவையும் அதிகமாக்கிக்கோங்க. வெயிட் லாஸ்க்கும் அதுதான் உதவும், ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கும் அதுதான் உதவும். ஸோ வந்து அதை மட்டும் ட்ரை பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு எக்ஸசைஸ் உங்களால் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறவங்களா இருந்தால் எக்ஸசைஸ் பண்ணிட்டு உடம்புல பிடிச்சிக்கிட்டதை வாயில் பிடின்னு சொல்லிட்டு தயவு செய்து வெயிட் லாஸை வந்து விட்டுறாதீங்க. அண்ட் வந்து ஒரு ஏம் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுங்க. அதாவது நான் சொன்ன மாதிரி ஒரு 4 மந்த்தோ 3 மந்த்தோ வச்சுட்டு இது ஏம் இந்த இடத்துக்கு போகிறதுக்குள்ள நான் இவ்வளோ வெயிட் கம்மி பண்ணணும். நானுமே டிசம்பர் டு ஏப்ரல் நினச்சேன். ஆனால் வந்து ஒரு பிப்ரவரி மார்ச்ல எனக்கு வந்து கொஞ்சம் ரிசல்ட் கிடச்சி. இதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் வந்து வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்க. அண்ட் ஏதாவது நான் தப்பாக பேசியிருந்தேன்னா அதையும் கீழே கமெண்ட்ல பண்ணுங்க. நானும் திருத்திக்கிறேன். நானும் வந்து என் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேனே தவிர நானும் ஒரு பெரிய டாக்டரேட்லாம் வாங்கலை. அண்ட் வந்து கொஞ்சம் டாக்டர்ஸோட அட்வைஸ் எல்லாம் சேர்த்து வச்சு தான் நான் சொல்கிறேன். ஸோ வந்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் காட் அப்படியே கமெண்ட்ல கொடுத்துட்டு போங்க. பாய்.